சகுனி சொல்றான், சரிப்பா எல்லாத்தையும் வச்சு விளையாண்டுட்ட, மிச்சம் மீதி ஒண்ணு இருக்கே அப்படின்னு. மிச்சம் என்னையா இருக்கு அப்படிங்கிறது உன்னுடைய மனைவி இருக்கா பத்தியில பத்தினி, அந்த பத்தினியை வச்சு விளையாடுறா. அவளை வச்சு நீ விளையாண்டு ஜெயிச்சிட்ட அப்படின்னா நீ தொலைத்த அத்தனை சொத்துக்களும் தோற்று போன அத்தனையும் உனக்கு திரும்ப கிடைக்கும் அப்படின்னு ஒரு ஆசையை சொல்ற.
அப்படின்னா அர்ஜுனா அப்படியே காட்டுக்குள்ள வர்றாரு. அவரை பார்த்து என்ன செய்யுது அப்படின்னா, ஒரு நாய் அப்படியே குலைச்சிக்கிட்டு இருக்கு. ஆக நம்மளை போக விடாம அந்த நாய் தடுத்துக்கிட்டு இருக்கு. இதை என்ன செய்யணும், இந்த அன்பால என்ன செய்வோம், கொன்றுவோம் அப்படின்னு அன்பை தொடுத்து அப்படியே வீச போறான். வீச போற நேரத்துல இந்த ஏகலைவன் என்ன செய்யறான் அப்படின்னா, அம்பை வைத்து நாயும் நாயினுடைய அந்த வாயை மட்டும் அப்படியே என்ன செய்யறாரு அப்படின்னா அடைச்சிட்டாரு. அப்படியே பாக்குறேன், என்னடா நம்ம கொல்ல போறோம், நல்லதை
கூட்டி கொடுப்பதுங்கள் கோத்திரத்தின் முறையோ,
கூட்டி கொடுப்பதுங்க தோத்திரத்தின் முறையோ.
ஒட்டமன் சொல்லுவது அக்கறையில் கைவரிசை செல்லாது.
கூட்டி கொடுப்பேன் என்று சொல்லுகிறார்.
நல்லா சொல்லுவேன்.
அறிவு இல்லாதவருக்கு அறிவையும் உன் போன்ற புத்தி வரம் வரம் அப்படியே பழிக்கு போங்க, சென்று வாருங்க.
சரி, தொழுக்கு தொழுக்கு தொழுக்குன்னு குத்துணும்.
அடுத்து வரும்போது ஒரு நூறு ரூபாய்க்கு சட்டி வாங்கி போட்டு வாங்க.
எதுக்கு?
நீ ஏன்டா அதை போய் பாக்குற? இனி எது கேட்கும் தனி வீடு வேலோன் எழுதி எழுதி ஏகாந்த மனிது அதனை நிமிந்து ஆதியை தொழுதல், அதனை நிமிந்து அறிவினை சேருதல், அதனை நிமிந்து இப்படி அறிவுள்ளவரை கனவினை நனவினை காண்பதுதானே எனும் முதுமொழி கிணங்க முக்காலம் உணர்ந்து எக்காலத்திலே நன்மை என்று நிறுத்தினர் கழகம் தன்னை நிகழ்த்தி நாடு போற்றும் நாரதர் என நற்பிதனை பெற்ற மாவனி வரவேண்டும் சுவாமி. எங்கள் எல்லோருக்கும் நல்ல ஆசி தந்து வந்த காரணத்தை எடுத்துக் கூறுங்கள் சுவாமி.
வாழ்க மகளே வாழ்க. தென்புலத்தின் பொன்மொழியாம் தமிழ் என்கிற தேவ அமிர்தத்தை செவிக்கு வார்த்து என் புலமகிழ இன்ப கீதம் பாடி அன்பாக வளவர்த்து பண்பாக வரவேற்ற வரவேற்ற அறிவு மங்கையே நீ வாழ்க, உனது நாடு வாழ்க, நாட்டு மக்கள் வாழ்க. ஆண்டாளின் அருளை பெற்று ஆழம் விட்டு விழுது போல பால்வளம் யாவும் பெற்று பல்லாண்டு வாழ்வாயாக தாயே. ஒப்புடன் முகமலர்ந்து உபசரித்து உண்மை பேசி உப்பில்லா கூலிட்டாலும் முன்பதே அமிர்தமாகும் முப்பணம் எடுப்பால் என முகம் காத்திடுவாயின் காப்பிய பசியினோடு கடுப்பசியாக தானே அப்படின்னு சொல்லுவாங்க. அற்புதமான ஒரு வரவேற்பு, அழகான ஒரு வார்த்தை தமிழ் பேச்சுக்கள். ஆக அப்பேற்பட்ட தன்மைகளை உங்களுடைய காலத்தால் என்னை வரவேற்பு கொடுத்திருந்தாலும் கூட என்னுடைய காலத்தால் உங்களை வாழ்த்த வேண்டும் என்கிற கதையின் காலத்து கட்டாயத்தினால் தென்பாண்டி தமிழே என் சிங்கார குகிலே,
தென்பாண்டி தமிழே என் சிங்கார குயிலே,
தென்பாண்டி தமிழே என் சிங்கார குகிலே, இசை பாடும் ஒரு காவியம் இது ரவிவர்மாவின் ஓவியம், பாசமே என்னும் ஆலயம் உன்னை பாட வேண்டும் ஆயிரம்.
தென்பாண்டி தமிழே என் சிங்கார குயிலே.
வார்த்தை உன்னை பாடவே வார்த்தை தோன்றவில்லையே, பார்த்து பார்த்து கண்ணிலே வாசமாறவில்லையே, அன்பு என்னும் பூவிலே ஆடி பாடும் ஜோடியே, ஆசை தீபம் ஏற்றுதே
அண்ணல் உன்னை போற்றுதே.
தாவி வந்த பிள்ளையே தாயை பார்த்ததில்லையே,
தாவி வந்த பிள்ளையே தாயை
பார்த்ததில்லையே.
தாயை போல பார்க்கிறேன் வேறு பார்வை இல்லையே, மஞ்சளோடு குங்குமம் உண்டு வாழ வேண்டும், நீ என்று வாழ வேண்டுமே.
தென்பாண்டி தமிழே என் சிங்கார குயிலே.
தேகமேறு ஆகலாம் ஜீவன் ஒன்று தானமா, அன்பு கொண்டு பாடிடும் அண்ணன் என்னை பாரமா,
தேக வேறு ஆகலாம் ஜீவன் ஒன்று தானமாம், அன்பு கொண்டு பாடிடும் அண்ணன் என்னை பாரமா.
கோவில் சேவையில்லையே
நேரில் வந்த போக்குயில்
பாடும் எந்த காதிலே நாதன் வாழும் தேனிலே, கூடி வாழும் குருவிகள் பாடும் பாச பறவைகள்,
கூடுவாடும் குருவிகள் பாடு பாச பறவைகள் வாழ்த்துவே போற்றுவே
வாழ்த்துவேன் உன்னை வாழ்வெல்லாம் உன்னை ஏற்றுவேன், காலம் காலம் யாவிலும் சேர்ந்து வாழ வேண்டும்.
நீ என்று வாழ வேண்டுமே
தென் பாண்டி தமிழே,
என் சிங்கார குயிலே.
தென் பாண்டி தமிழே, என் சிங்கார குயிலே, இசை
பாடும் ஒரு காவியம்
இது ரவிவர்மாவின் ஓவியம்,
பாசமென்றும் ஆலயம்.
உன்னை பாட வேண்டும் ஆயிரம். தென் பாண்டி தமிழே, என் சிங்கார குயிலே. அந்த அப்பேற்பட்ட வாழ்த்து கொடுத்திருந்தாலும் கூட ஏன் அப்படின்னா வள்ளுவனும் வாசுகியும் போல வாழணும் அப்படின்னு வாழ்த்தணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆக வாழ்த்து பெறுவதற்காக வருகிறான். யார் வருகிறாங்க அப்படின்னா பாத்தீங்கன்னா வேணாம்டா மகாபாரத போரிலே போர் வேணாம் அப்படின்னு சொல்லுவதற்காக கிருஷ்ணர் தூது வராரு. தூது வரும் வழியில எல்லாரும் என்ன செய்யறாங்க அப்படின்னா பெரியவர்கள் அவர்களுடைய ஆமா பீஷ்மர் என்ன சொல்றாரு, பீஷ்மர் தர்மன் எல்லாம் முதற்கொண்டு எல்லாரும் என்ன செய்யறாங்க அப்படின்னா போய் அவர் அப்படியே பூரண கும்ப வரவேற்போட என்ன செய்யறாங்க அப்படின்னா வரவேற்றுட்டு வர்றாங்க. எல்லாரும் உட்கார்ந்து இருக்காங்க. வந்து எல்லாரும் கர்ணன் உட்கார்ந்து இருக்கான், துரியோதனன் உட்கார்ந்து இருக்கான், துச்சாதனன் உட்கார்ந்து இருக்கான், சகுனி உட்கார்ந்து இருக்காங்க. சரி, கிருஷ்ணன் வர்றாரு, உலகம் வந்த நாயகன் வர்றாரு அப்படின்னு யாருமே எழுந்து நிக்கல. அப்பதான் பாக்குறாரு, யாரு? கண்ணன் பாக்குறாரு. ஆகா, இவங்க அங்க உட்கார்ந்துட்டு இருக்காங்களே இருக்கையில, இவங்களை எப்படியாவது வீழ்த்தி ஆகணும் என்ன செய்யறாரு அப்படின்னா தன்னுடைய கட்டவிரல் பெருவிரலை பூமியில ஒரு அழுத்து அழுத்துறாரு. அழுத்திய உடனே இவர்கள் என்ன செய்யறாங்க அப்படியே தன்னால கண்ணனுடைய காலில் வந்து விழுந்துறாங்க. விழுந்த உடனே இவர் ஆஹா அப்படியே ஒரு வாழ்த்தை கொடுக்கிறாரு. உனக்கு என்ன அவசரம், நான் தான் உன் இருக்கையை தேடி வருகிறேனே, வருவதற்கு முன்பாக நீ என்னுடைய காலிலே விழுந்துட்டாயே, நலமோடு வாழ்வாயாக என்று யார் வாழ்த்து கொடுத்தா அப்படின்னா கண்ணன் அன்னைக்கு வாழ்த்து கொடுத்தார். அந்த வாழ்த்து என்ன அப்படின்னா அவன் என்ன பண்ண பெரிய அளவுல வந்து என்ன செய்யலாம் அப்படின்னா அவருக்கு பலிக்காம போச்சு. ஏன் அப்படின்னா அதர்மத்துக்கு பேர் போனவன் யார் அப்படின்னா ஆமா சகுனுடைய சொல் பேச்சை கேட்ட வளர்ந்தவன் யார் அப்படின்னா இந்த துரியோதனன். அப்பேற்பட்ட வாழ்க்கையிலே நான் உங்களுக்கு வாழ்த்து கொடுத்திருக்கிறேன். வாழ்த்துனா அப்பேற்பட்ட வாழ்த்து, உங்களை சேர்க்க வேண்டிய இடத்துல சேர்க்கணும், உங்களை பார்த்ததும் ஏதோ ஒரு சக்தி இருக்குது அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அறிந்தும் அறியாதது போல, தெரிந்தும் தெரியாதது போல சில விவரங்களை உங்ககிட்ட தெரிஞ்சு கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். சொல்லுவீங்களா?
ஆயக்கிளைகள் அறுபத்தி நான்கிலையும் ஏ உணர்வுக்கு எண்ணம்மை தூய உருப்பொழிங்கு போழ்வாயின் உள்ளத்தின்குள்ளே இருப்பவனின் வாராது இடர் அப்படின்னு சொல்லக்கூடிய கலைவாணி மைந்தனாகப்பட்ட அருமையான வாழ்த்து, பெருமையான வாழ்த்து, தமிழோடு ஒன்று சேர்த்து என்னை தமிழோடு ஒன்று இணைத்து என்னை வாழ்த்து கூறியதற்கு கோடான கோடி நன்றி சுவாமி. தென்பாண்டி தமிழே என் சிங்கார குயிலே அப்படின்னு சொல்லி தமிழோடு வாழ்த்தியதற்கு கோடான கோடி நன்றி. இருந்தாலும் என்னை பற்றி எல்லாமே தெரியும், தெரிஞ்சிருந்தாலும் சில விவரங்களை கேட்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அருமையா சொன்னீங்க ஒரு விஷயத்த. ஏன்னா கர்ணனுக்கு கிடைத்தது சாபம் அப்படின்னு. உலகத்திலேயே மிகப்பெரிய சாபம் எது தெரியுங்களா? மகாபாரதத்துலதான். அம்மா சாபம் கொடுக்கலாம், அப்பா சாபம் கொடுக்கலாம், கூட பிறந்த தங்கச்சி அக்கா அண்ணன் தம்பி எல்லாம் சாபம் கொடுக்கலாம், மற்ற யார் வேணாலும் சாபம் கொடுக்கலாம். இந்த சாபங்கள் எல்லாம் மீறி ஒரு பெரிய சாபம், உலகத்திலேயே ஒரு உயர்ந்த பெரிய சாபம் என்ன அப்படின்னா, தான் கற்ற கல்வி தர்க்க சமயத்தில் உதவாமல் போகணும் அப்படின்னு கர்ணனுக்கு கிடைச்சிச்சு பாருங்க சாபம். இதுதான் மிகப்பெரிய சாபம்.
தட்டிட்டுனா அப்புறம் என்ன பண்றது?
நல்லா யோசிக்கணும் ஒரு விஷயத்தை நம்ம எல்லாருமே.
ஆ
சில பேரு குருநாதர்கிட்ட போய் கல்வி கத்துக்குவாங்க, சில பேர் போய் பாடல்கள் கத்துக்குவாங்க, சில பேர் சங்கீதம் கத்துக்குவாங்க, சில பேர் பேச்சு கத்துக்குவாங்க.
அப்புறம் தூங்கினதுக்கு தட்டினதுக்கு அப்புறம் அப்புறம்
அப்ப எல்லாமே கத்துக்கிட்ட மாணவர்கள் தக்க நேரத்துல அவங்க ஆபத்து வரும் பொழுது அந்த கத்துக்கிட்ட பயிற்சி பயனில்லை என்றால் இது எவ்வளவு பெரிய மிகப்பெரிய சாபம். அதுதான் கிடைச்சிச்சு கர்ணனுக்கு. குருநாதர் கொடுத்தாரு. என்ன காரணம்? அதனாலதான் மாதா பிதா குரு தெய்வம். நாங்க அம்மா ஒரு பக்கம் இருக்கட்டும், அப்பா ஒரு பக்கம் இருக்கட்டும். அம்மா பெத்துருவாங்க, அப்பா உயிர் கொடுத்துருவாங்க. ஆனா இந்த உலகத்துல வாழணும் அப்படின்னா இருக்கிற அறிவை பயன்படுத்தணும், கொஞ்சமாவது அது உபயோகப்படணும். அப்ப அந்த அறிவு மேற்கொண்டு வளரணும், ஆற்றல் பெறணும் அப்படின்னா ஒரு நல்ல குருநாதர் தேவை. நல்ல ஆசிரியர் கிடைத்து விட்டால் எந்த மாணவனும் பலசாலிதான், எந்த மாணவனும் புத்திசாலிதான். நல்ல ஒரு நான்கு மாணவர்கள் படிப்பாங்க. இதுல முதல் மதிப்பெண் ஒரு மாணவன் எடுப்பான், இரண்டாவது ஒரு ஒரு ஆண்மகன் மாணவன் மதிப்பெண் எடுப்பான். ஆனா நான்காவதா ஒரு மதிப்பெண் எடுக்கிறான் பாருங்க. அப்பதான் ஆசிரியர் யோசிக்கணுமா, இந்த முதல் மதிப்பெண் எடுத்தவனா பிரச்சனை கிடையாது, இரண்டாவது மதிப்பெண் எடுக்கிறான் பாருங்க அவனு பிரச்சனை கிடையாது, மூன்றாவது மதிப்பெண் எடுத்துருக்கான் பாருங்க அவனு பிரச்சனை கிடையாது. எவன் ஒருவன் நாலாவதாக மதிப்பெண் எடுக்கிறானோ அவனுக்கு தான் ஆசிரியர் சொல்லி கொடுக்கணுமா. என்ன காரணம்? நல்லா படிக்கிறவனுக்கு சொல்லி கொடுக்கிறது கற்ற கல்விக்கு அழகல்ல. எவன் ஒருவன் அடிமட்டத்தில் முட்டாளாக இருக்கிறானோ அவனை புத்திசாலித்தனமாக ஆக்க வேண்டும். அவர்தான் உயர்ந்த ஆசிரியர்.
இல்ல பேசட்டும் பேசட்டுங்க.
ஆத்தியார திட்டல நான் நடைமுறை சொல்ற சாபம்னு சொன்னார் பாத்தீங்களா?
இல்ல நீங்க பேசுங்க, நல்லா பேசுங்க.
அது மாதிரி கர்ணனுக்கு அன்னைக்கு கிடைத்தது சாபம். தர்க்க சமயத்தில் கற்ற உதவி உனக்கு பயனில்லாமல் போகணும் அப்படின்னு அவர் மிகப்பெரிய உலகத்திலே கிடைத்தது ஒரு சாபம். அதனாலதான் கர்ணன் தர்க்க சமயத்தில் அவருடைய கற்ற வித்தைகள் அவனுக்கு பயன்படாமல் போனது. இந்த பாவம்னு சாபத்தை பத்தி சொல்லிட்டேன். இந்த பாவம்னு சொன்ன பாத்தீங்களா, இந்த பாவம் உலகத்திலேயே மிகப்பெரிய பாவம் என்ன பாவம் தெரியுங்களா? பெண் பாவம். இதுதான் உண்மை. எல்லாரும் சொல்லுவாங்க பெண் பாவம் பொல்லாதுப்பா, பெண்ணுடைய சாபத்தை வாங்கிக்காதீங்க, அப்படியே பெண் பாவம் பொல்லாதும்பாங்க. இதுவும் மகாபாரதத்துல நடந்த கதை தான். பாருங்களேன் அண்ணே ஐயா சிவனேந்திரங்களே, நீங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க? கேளுங்க, எவ்வளவு பெரிய விஷயத்தை சொல்லிட்டு இருக்கீங்க. என்ன மிகப்பெரிய சாபம் பெண் சாபம் பொல்லாதும்பாங்க. என்ன காரணம்? பாண்டவர்கள் கௌரவர்கள் சூதாடுகிறார்கள். அப்ப ஆடும் பொழுது படைகளை வைத்தான், கூட பிறந்த சகோதரர்களை வைத்தான், எல்லாத்தையும் வச்சு முடிச்சு விளையாண்டு தோத்துட்டார் தர்மனாக தர்மனாகப்பட்டவன். கடைசியில யார் இருந்தது? மனைவி என்று சொல்லக்கூடிய திரௌபதி தான் இருந்தா. அதான் சொல்றாங்க, சகுனி சொல்றான், சரிப்பா எல்லாத்தையும் வச்சு விளையாண்டுட்ட, மிச்சம் மீதி ஒண்ணு இருக்கே அப்படின்னு. மிச்சம் என்ன யார் இருக்கு அப்படிங்கிறது உன்னுடைய மனைவி இருக்கா பத்தியில பத்தினி, அந்த பத்தினியை வச்சு விளையாடுறா. அவளை வச்சு நீ விளையாண்டு ஜெயிச்சிட்ட அப்படின்னா நீ தொலைத்த அத்தனை சொத்துக்களும் தோற்று போன அத்தனையும் உனக்கு திரும்ப கிடைக்கும் அப்படின்னு அவர் ஆசையை சொல்றார். ஆசையை சொல்லும் போது இவர் என்ன பண்றாங்க, காந்தாரியினுடைய பாதுகாப்புல இருக்க பாஞ்சாலியாகப்பட்டவள் போறாங்க, காவலாளி போறான், போய் உன்னை சபைக்கு கூட்டிட்டு வர சொல்றாங்க அப்படின்னாங்க பாஞ்சாலிய. அப்ப ஏன் நான் எதுக்கு சபைக்கு வரணும், ஆண்கள் இருக்கிற ஆடவர்கள் இருக்கிற சபைக்கு பெண்கள் வரணும்னு அவசியம் இல்லை, என்ன காரணம் அப்படின்னு. தர்மர் சூதாடுவதில் எல்லாத்தையும் வைத்து வைத்து தோற்று விட்டார், உங்களையும் வச்சு விளையாண்டார், தோத்துட்டார். அப்ப நீங்க அடிமை, அதனால உங்களை அழைச்சிட்டு வர சொன்னாங்க. அப்பதான் ஒரு கேள்வி கேட்டா, தன்னை வைத்து என்னை தோற்றாரா, என்னை வைத்து தன்னை தோற்றாரா அப்படின்னு. இதுல ரொம்ப சூட்சமமாக ஒரு விஷயம் இருக்கு. தன்னை வைத்து என்னை தோத்தார் அப்படின்னா தன்னனா யாரு? தர்மர். தர்மரை வச்சு அவர் தோத்துட்டார் அப்படின்னா அவரே ஒரு அடிமை. அடிமையானவர் எப்படி என்னைய வச்சு விளையாட தகுதி பெற்றவர் அப்படின்னு ஒரு அர்த்தம். இல்ல தன்னை வைத்து என்னை தோத்தாரா, இல்ல என்னை வைத்து தன்னை தோற்றாரா அப்படின்னா, இப்ப என்னைய வச்சு விளையாண்டுட்டாருன்னு வச்சுக்கோங்க, என்னைய வச்சு அவர் தோத்துட்டு அதுக்கப்புறம் அவர் தோத்துருந்தாருன்னா ஆம்பளை புருஷனை புருஷன் இருக்கும் பொழுது என்னைய வச்சு எப்படியா விளையாண்டாரு அப்படிங்கிறதுக்காக தான் தன்னை வைத்து என்னை தோற்றாரா, என்னை வைத்து தன்னை தோற்றாரான்னாங்க. அப்பதான் சொன்னாங்க தன்னை வைத்து உன்னை தோற்றார்னார். வரமாட்டேன்ட்டா, அவரே அடிமை, அவர் என்னை வச்சு விளையாண்டதே தப்பு, ஆனா என்னையும் தோற்று என்னையும் கூப்பிடுறாரு, வர முடியாது. அப்பதான் துச்சாதனன் போனார், சபைக்கு இழுத்து வந்தான். இதுல ஏன் நான் பெண் பாவம் பெரிய பெண் சாபம் பெரிய சாபம்னு சொல்றேன் அப்படின்னா, இந்த பெண்கள் வந்து மாதவிடாய் ஆனா அப்படின்னாங்கன்னா மூணு நாள் அஞ்சு நாள் வீட்டுக்குள்ள போக மாட்டாங்க. இது மாதிரி ஆலயங்களுக்கு போக மாட்டாங்க, பெண் ஆண்களுடைய முகத்தையே பார்க்க மாட்டாங்க. என்ன காரணம் அப்படின்னா, இந்த மாதவிடாய் அப்படின்றது ஒரு ஆணுக்கு கிடைத்த சாபம். அந்த ஆணுக்கு கிடைத்த சாபத்தை ஆணுக்கே கொண்டு போய் கொடுக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் பெண்ணுக்கு கொடுத்தாங்க. ஆனா அந்த மாதிரி நேரத்துல திரும்பவும் அது ஆணை பார்த்தாலோ இல்ல கோவில்களுக்கு போனாலோ திரும்ப அந்த சாபம் ஆண்களே வந்து சேரும் அப்படின்றத கணக்கு. அதனாலதான் அஞ்சு நாள் தனியா இருக்கணும் அப்படின்னாங்க. ஆனா அந்த நேரத்துல அவ மாதவிடாயாக இருந்தாள். யாரு? திரௌபதியாகப்பட்டவள். அந்த மாதிரி நேரத்துல ஆண்கள் முகத்தையே பார்க்க கூடாத ஒரு பெண்ணை கையை பிடிச்சி இழுத்துட்டு வந்து நடு சபையில வச்சு அங்கே துயில் உறிஞ்சாங்க பாத்தீங்களா? இப்ப இதை காட்டிலும் பெரிய பாவம் உலகத்துல எதுவுமே கிடையாது. அதனாலதான் பாவம் சாபம். இதை விட பெரிய சாபம் உலகத்துல எதுவுமே கிடையாது. அதனாலதான் பெண் பாவம் பொல்லாது, பெண் இட்ட சாபம் பெரிய சாபம்னு சொன்னாங்க. என்ன காரணம்? நீங்க இப்ப மகாபாரதத்தை தொட்டு பேசுனதுனால நான் எனக்கு சொல்றேன். அதே கண்ணன் பாருங்களேன், ஆபத் பாண்டவன் அநாத ரட்சகன் தான். அவ தன்னை மனத்தை மறைக்கணுங்கிறதுக்காக இப்படி கையை வச்சுக்கிட்டு மறைச்சுக்கிட்டே இருந்தா. கண்ணன் வரவே இல்லை. கையிரண்டையும் தூக்கிக்கிட்டு கண்ணானா அப்பதான் வர்றாரு. என்ன காரணம்? அங்கே ஒரு சூட்சமம், பெண்ணாகப்பட்டவள் தன்னுடைய மானத்தை தானே காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் அப்படின்றது பூலோகத்தின் கணக்கு. ஆனால் பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் எந்த உயிர் உள்ள ஜீவராசியாக இருந்தாலும் இறைவனுக்கு முன்னால் எல்லாமே சரிசமம். அப்ப நீ உன்னை காப்பாத்திக்கணும் அப்படின்னு உனக்கு தைரியம் இருக்கும்போது கடவுள் எப்படியா வந்து உதவி செய்வார்? அப்ப என்னால முடியாது, என்னால எதுவுமே கிடையாது, நான் எதுவுமே பண்ண முடியாது, கடவுளே நீயே துணை அப்படின்னு எல்லாத்தையும் வெறுத்து அதுக்கு ஒதுக்கி கடவுளே தஞ்சம் என்று வந்தால்தான் கடவுள் நமக்கு உதவி செய்வார். சரிங்களா? அந்த மாதிரி விஷயம் இருந்தாலும் என்னை பத்தி கேட்கணும்னு சொல்லியிருக்கீங்க, கேள்வி பதில் சொல்றேன்.
ஏன்னா கேளுங்க, பதில் சொல்லவா? யாரு விவரம் கேட்க நான் கதைக்கு வந்துட்டேன். இவ்வளவு நேரம் பேசுறது நீங்க, அதுக்கு நான் பதில் சொல்லி ஆகணுமா இல்லையா? அற்புதமான முறையில பேசுனீங்க மாணவர் ஆசிரியரை பத்தி. ஒரு மாணவர் என்ன செய்யறார் அப்படின்னா ஒரு நல்ல குருவாக திகழ்கிறார். அப்படி திகழும் போது அந்த குரு கிட்ட போய் நான் வித்தை கத்துக்கிறேன்னு, நான் பாடம் பயிலணும் அப்படின்னு ஒரு மாணவன் நினைக்கிறான். போனா அந்த மாணவன் சொல்லி அந்த மாணவனுக்கு அந்த ஆசிரியர் பாடம் சொல்லிக் கொடுக்கணுமா இல்லையா? செய்யணுமா இல்லையா? செய்யல. எதை காரணம் காட்டுறாங்க தெரியுமா? உன்னுடைய ஜாதி என்ன, நீ எந்த ஜாதியில நீ பிறந்திருக்க, நீ சத்திரியனா அப்படின்னு என்ன செய்யறாரு அப்படின்னா,
என்ன சத்திரியனா சூத்திரியனா?
எந்த ஜாதியோ நீ உனக்கு நான் சொல்லிக் கொடுக்க முடியாது அப்படின்னு என்ன சொல்லிடுறாரு அப்படின்னா சொல்லிடுறாரு. மனதிற்குள் அவரை என்ன செய்யறாரு அப்படின்னா மனதார குவித்துக் கொண்டு இவர் என்ன செய்யறாரு அப்படின்னா அவரை பார்த்து பார்த்து என்ன செய்யறாரு அப்படின்னா எல்லா வித்தைகளையும் கத்துக்கிட்டாரு. யாரு? இந்த ஏகலைவன் அப்படின்னு சொல்லக்கூடியவன். என்ன செய்யறாரு அப்படின்னா அர்ஜுனன் அப்படியே காட்டுக்குள்ள வர்றாரு. அவரை பார்த்து என்ன செய்யுது அப்படின்னா ஒரு நாய் அப்படியே குலைச்சிக்கிட்டு இருக்கு. ஆக நம்மளை போக விடாம அந்த நாய் தடுத்துக்கிட்டு இருக்கு. இதை என்ன செய்யணும், இந்த அன்பால என்ன செய்யணும் கொண்டுவோம் அப்படின்னு அன்பை தொடுத்து அப்படியே வீச போறான். வீச போற நேரத்துல இந்த ஏகலைவன் என்ன செய்யறான் அப்படின்னா அம்பை வைத்து நாயனுடைய அந்த வாயை மட்டும் அப்படியே என்ன செய்யறாரு அப்படின்னா அடைச்சிட்டாரு. உடனே பாக்குற, என்னடா நம்ம கொல்ல போனா ஒருத்தர் எங்கேயோ இருந்த ஒருத்தர் அன்பு அவங்களுக்கு குலைக்கக்கூடிய நாய் வாயை கட்டிருச்சே, இது யாரு இப்படி செஞ்சது அப்படின்னு பாக்குறேன். அங்க ஏகலைவன் நிக்கிறாங்க. வா, உனக்கு யாரு குரு, இந்த வித்தையை சொல்லி கொடுத்தது யாரு அப்படின்னு கூட்டிட்டு போறாரு. கூட்டிட்டு போன உடனே அவர் போய் யாரை காட்டுறாரு அப்படின்னா தன்னுடைய யாரு வித்தை கத்து கொடுக்கக்கூடிய ஆமா துரோணாச்சாரியரை போய் என்ன செய்யறாரு அப்படின்னா காட்டுறாரு, இவர் தான் என்னுடைய குரு, இவர் தான் எனக்கு வித்தை கத்து கொடுத்தார் அப்படின்னு. என்ன யா சிலையை கொண்டு வந்து காட்டுற அப்படின்னு சொல்லிட்டு இவனை கூட்டிக்கிட்டு எங்க போறாரு அப்படின்னா துரோணாச்சாரி இருக்கக்கூடிய இடத்துக்கு எங்க போறாரு அப்படின்னா போயிறாரு. இங்க வாங்க, எனக்கு நீங்க துரோகம் பண்ணிட்டீங்க, இந்த வித்தையை எனக்கு சொல்லிக் கொடுக்கவே இல்லையே, இந்த வித்தையை எப்ப இவனுக்கு சொல்லிக் கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னாலும் யாரான்னு பார்க்கும்போது இது ஏகலைவன். ஏகலைவனுக்கு நான் வித்தையே கத்துக் கொடுக்கல. ஆக என்ன செய்யறாரு அப்படின்னா இந்த துரியோதனன் வந்து என்ன, இந்த துரியோதனன் என்ன செய்யறாரு அப்படின்னா இந்த ஏகலைவன்ட்ட கேட்கிறாரு, நான் உனக்கு வந்து வித்தை கற்றுக் கொடுக்கவே இல்லையே, எப்படி கத்துக்கிட்ட? ஏன் நான் இந்த மாதிரி உங்ககிட்ட வந்தேன், நீ சாதிய காரணம் காட்டி வந்துட்டீங்க, உங்களை என்னுடைய குருவாக நினைச்சு நான் என்ன செஞ்சேன் அப்படின்னா மனதிற்குள்ள ஏத்தி வித்தைகளை நான் கத்துக் கொடுத்துட்டேன். அப்ப அப்படின்னு சொன்ன உடனே அப்ப இவர் நினைக்கிறார், ஆகா இவன்ட்ட இந்த வித்தை இருந்தா இது பயன்படாம போயிரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் குருவுக்கு தட்சணை கொடுக்கணுமே, எனக்கு கொடுக்கிறியா அப்படின்னு கேட்கிறார். என்ன கொடுக்க வேண்டும் அப்படின்னு அவர் கேட்கிறார். ஏகலைவன் கேட்ட உடனேயே என்ன செய்யறாரு அப்படின்னா தன்னுடைய கட்ட விரலை என்ன செய்யறாரு அப்படின்னா தானமாக கேட்கிறார். தன்னுடைய கட்ட விரலை கேட்ட நொடியிலே என்ன செய்யறாரு அப்படின்னா ஆமா கொடுத்துறாரு, குருதட்சணையை அவருக்கு கொடுத்துறாரு. ஏன் அப்படின்னு அந்த கட்ட விரலை கேட்கிறாரு அப்படின்னா கட்ட விரல் இல்லாம அம்பு எய்த முடியாது. அதற்காக என்ன செய்யறாரு அப்படின்னா அப்ப இது மிகப்பெரிய ஒரு சா இது ஒரு சாபக்கேடு இல்லையா? யாருக்காக இருந்தாலும் அற்புதமான முறையில சொல்லிங்க சாபக்கேடு. திருநாளை போவார் அப்படின்னு ஒருத்தர் இருக்கிறார். கோயிலுக்கு வெளியே சிவ ஆலயத்திற்கு முன்பாக என்ன செய்யறாரு அப்படின்னா செருப்பு தைக்கிற வேலை பார்க்கிறாரு. எல்லா மனிதர்களும் கடவுளை போய் வணங்குறாங்க. இவருக்கு என்ன செய்யறாரு அப்படின்னா கடவுளை வணங்க வேண்டும் என்று ஆசை வந்துருச்சு. ஆசை வந்த உடனே நான் போய் கடவுளை வணங்கணும் அப்படின்னு ஒரு நாள் கோயிலுக்குள்ள போயிறாரு. இப்ப அங்க உள்ள பார்ப்பனர்கள் அதை பாத்துறாங்க, இவர் எப்படி கோயிலுக்குள்ள வந்தாரு, ஏன்னா அவருடைய தாழ்த்தப்பட்ட ஒரு வகுப்பை சார்ந்தவர் என்று நினைக்கிறாங்க. உடனே என்ன செய்யறாரு அப்படின்னா இவர் கோயிலுக்குள்ள போகணும் போன வெளியே பத்து விட்டாங்க. உடனே இவர் வீட்டுல வந்து ஆலயத்துல நாளைக்கு போவோம் நாளைக்கு போவோம் படுத்து கிடக்கிறாரு. யாரும் நினைச்சு சிவபெருமான் நினைச்சு உடனே சிவபெருமான் போய் சொன்னாரா, உன்னுடைய பிறவி கடன் போக நீ என்ன செய்ய அப்படின்னா அக்கினி குண்டலை வளர்த்து அதுல போய் விழுந்துரு, உன்னுடைய சாதி குணம் போயிரும், அப்புறம் வந்து என்னை தரிசிக்க வா அப்படின்னு சொன்னாராம். இது எவ்வளவு பெரிய சாபக்கேடு இல்லையா? இது என்ன, இதை ஏற்றுக்கொள்ள முடியுமா கூடிய செயலா? நீங்க சொல்றீங்க ஆசிரியர் நல்ல ஆசிரியர்கள் இருக்காங்க அப்படின்னு, அப்ப இது ஆசிரியர்களுக்கான தவறான விஷயங்கள் இல்லையா? தெய்வம் அப்ப மதத்தை பார்க்கிறதா ஜாதியை பார்க்கிறதா? நினைத்து பாருங்க.
நான் ஒரு விஷயம் தெளிவா சொல்லிட்டேன். அதாவது வந்து நிர்வாணமாகத்தான் ஒரு குழந்தை பூமியில பிறக்குது. பாக்குற பூமியில உள்ள மனிதர்களுக்கு மட்டும்தான் அது நிர்வாணம். படைத்தான் பாருங்க கடவுள், அவருக்கு அது கிடையாது. எல்லாமே சரிசமம் தான், சரிங்களா? ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், மனிதர்களுக்கு முன்னாடிதான் இவங்க அசிங்கமா இருக்காங்க, அசிங்கமா உடை போடுறாங்க, நாகரிகம் இல்லாமல் பேசுறாங்க, நாகரிகம் இல்லாமல் இவங்களுடைய நடத்தை இருக்கு அப்படின்னு சொல்லி மனிதர்களுக்கு மட்டும்தான். ஆனா கடவுளுடைய பார்வையில எல்லாமே சரிசமா, எல்லாமே அவர்கிட்ட அவருக்கு தெரியும், சரிங்களா?
இனம் சொன்னீங்க, குலம்னு சொன்னீங்க. குலத்தை பார்த்து ஒரு குருநாதனுடைய சாபத்தை வாங்கக்கூடாது அப்படின்றது என்னுடைய கருத்து. அதனாலதான் சொன்னேன், ஆஹ் மாதா பிதா குரு தெய்வம். இந்த அம்மா ஒரு பக்கம் இருந்தாலும் அப்புறம் குருநாதருடைய அருள் இருந்தார் வச்சுக்கோங்களேன், எங்க போனாலும் ஜெயம்தான். குருநாதருடைய சாபம் கிடைத்தால் அந்த மாணவன் எவ்வளவு பெரிய உச்சிக்கு போனாலும் அவனுக்கு இறங்கு முகம்தான். அதனாலதான் குருநாதரை மதிக்கணும், குருநாதருடைய சொல்லை கேட்கணும். நமக்கெல்லாம் குருநாதர் யார் தெரியுங்களா? நமக்கெல்லாம் நமக்கெல்லாம் குருநாதர் யார் அப்படின்னா, இந்த நாடகத்தை இயக்கி நமக்கு எல்லாத்துக்கும் எல்லா குடும்பங்களையும் வாழ வைத்து எல்லாருக்கும் பசி இல்லாமல் சாப்பாடு சாப்பிடுறோம் அப்படின்னா தவத்திரு ஸ்ரீல ஸ்ரீ சங்கரதாஸ் சுவாமிகள். அப்பேற்பட்டவன் தலைமையான குரு நமக்கு எல்லாமே. அப்பேற்பட்ட தலைமையான குருவுடைய நிந்தினை, அவருடைய சாபத்தை சில மாணவர்கள் வாங்கினதுனாலதான் அவங்களுக்கு சாபம் கிடைச்சிச்சு. சரிங்களா? அதை வெளிப்படையா சொல்ல முடியாது அவருடைய சாபம். ஆனால் அவருடைய சாபம் கிடைக்காம இருக்கணும், அவருடைய குருநாதருடைய அருள் கிடைக்கணும் கொஞ்சம் அப்படின்னா என்ன பண்ணணும்? அவர் எழுதிய பாடல்களையும் அவர் கொடுத்த வசனங்களையும் நம்ம இங்க பேசணுமா பாடணும்னா அவருக்கு நம்ம செய்யும் அவருடைய சாபம் நமக்கு கிடைக்காமல் ஒரு வாய்ப்பு இருக்கும். அதுக்காக சொல்றேன், வேற ஒண்ணும் கிடையாது.
ஏற்பட்ட தன்மையிலே அப்படியெல்லாம் அவர் பெருமை அடைஞ்சார்.
கேட்கணும்னு சொன்னீங்க, என்ன கேட்க போறீங்க?
ஆக உங்களை பெருமை அடைய வைக்கணும் என்கிற காரணத்தினாலே கொண்டு வெளி கற்கண்டு மொழிமானே,
பதுவிழி கற்கது மொழி மாதே.
கொண்டு வெளி கற்கண்டு மொழிமானே, நீ வந்திருக்கு நாடு சொற்கோதே.
நாடென்ன சுவாமி, நான் வாழ்ந்திருக்கும் தொண்டை நாடு சுவாமி.
நாடு ஊரு, இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
தொண்டை நாடு சிற்றூரு. காவல் பார்த்துக்கிட்டு இருக்கேன், கவன் வச்சிருக்கேன், பறவை விரட்டுறதுக்காக.
கையில என்ன வச்சிருக்கீங்க? எதற்காக வச்சிருக்கிறீங்க? பறவைகளை எப்படி விரட்டுறீங்க?
பறவை ஆளுகளும் சோ அப்படின்னு சொல்லி கரத்திரையை செந்தனை விதைச்சிருக்கேன்.
என்ன திணை விதைச்சிருக்கீங்க? கரந்தனை யாருக்கு? செந்தனை யாருக்கு?
கரத்திரை எங்களுக்கு, செந்தனை முருகப்பெருமானுக்கு, முருகனுக்கு, சரவணனுக்கு.
யாருக்கு? அவன் தான் உங்களுக்கு புருஷன். அவன் தான் உங்களுக்கு புருஷன்.
நான் நாரதர் நினைச்சேன், இப்பதான் தெரியுது விஸ்வாமித்திரர்.
ஏமா என்னங்க நீங்க எப்படி சொல்றீங்க?
மீசையை பார்த்தா
இல்ல, நாரதர்னா எப்பேற்பட்ட ஒரு தகுதி பெற்றவர், மகரிஷி இல்லையா?
சரி, ஏன் என்ன இப்ப என்ன தவறா உங்ககிட்ட என்ன சொல்லிட்டு என்ன தவறு நடந்துருச்சு இப்ப சொல்றீங்க?
சப்த ரிஷிகள், சப்த ரிஷிகளுக்கும் இல்லைங்க, சப்த ரிஷிகளும் முப்பத்தி முக்கோடி தேவர்களும் சப்த ரிஷிகளுக்கு பயப்பட மாட்டாங்க. ஆனா சப்த ரிஷிகளும் சேர்ந்து முப்பத்தி முக்கோடி தேவர்களும் பயப்படக்கூடிய ஒரே ஒரு ரிஷி யார் அப்படின்னா நாரதர் மகரிஷி மட்டும்தான். என்ன காரணம்? அப்பேற்பட்ட பெருமை வாய்ந்தவர், அப்பேற்பட்ட உயர்வான நாரதரு நாங்களாம் உங்களை கொண்டு போய் அங்க வச்சிருக்கோம்.
அங்க உயர்வான இடத்துல உயர்வான இடத்துல வச்ச நாரதர் வந்து இங்க ரொம்ப ரொம்ப கீழே இறங்கி உனக்கு நான் மாப்பிள்ளை பார்த்து வந்திருக்கேன்னு சொல்றீங்களே, இந்த தகுதிக்கு இது தேவையா?
மேல மேல என்னம்மா தேவை? நல்லதை யாரு வேணாலும் எந்த தகுதிக்கு?
உங்க தகுதிக்கு. ம்
தகுதி இருக்கும் தானே உன்னை சந்திக்க வந்திருக்கிறேன்.
சரி, அப்ப முருகன் இருந்த முருகன் தான் எனக்கு மாப்பிள்ளையா?
அவர்தான் உங்களுக்கு மாப்பிள்ளை.
கல்யாணம் பண்ணிக்க முடியாது.
ஏன் முடியாது?
ஏன்னா எல்லாம் தெரிஞ்ச உங்களுக்கு அது தெரியல பாருங்க, இதெல்லாம் தெரிஞ்ச உங்களுக்கு அது தெரியல.
எது எதுங்க?
எங்க ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு முருகப்பெருமானுக்கு.
சரி,
ஒரு மனைவி இருக்கும் பொழுது இன்னொரு மனைவியா கொண்டு போய் என்னை சேர்க்கணும்னு நினைக்கிறீங்களா?
இதனால இதுல என்னங்க தவறு இருக்கு?
இதுல இருந்து தெரியுது உங்க அது.
என்னங்க எல்லாத்துலயும் உடையதுங்க. நீங்க போனா என் பெருமை இருக்கு தெரியுமா?
பொய்யான தவ விட புனைந்து வந்தவரே,
பொய்யான தவ வேடம் புரிந்து வந்தவரே,
பொய்யான தவ விட புனைந்து வந்தவரே, புவியில் போற்றுக்கள் புகழும் நாரதரை கைவரிசை செல்லாது போ.
உனக்காக நான் சொன்னேன். ஓஹோ, இந்த தீனமே
உனக்காகவே நான் சொன்னேன் ஓஹோ தினத்தினமே,
மனக்கவலை கொள்ளாதப்ப மாநிலத்தில் எழுப்புத நான் சொல்லும் என் வார்த்தை கேளு.
எனக்கு பரிந்து கொண்டு இசைக்க வந்தது போதும் போதும் போதும்.
எனக்கு பறிந்து கொண்டு இசைக்க வந்தது போதும்,
எனக்கு பணிந்து கொண்டு இசைக்க வந்தது போதும். இனி குணத்தில் இல்லாமல் செல்லாது போ.
நல்லதை சொல்ல வந்தா நல்லதை கேட்கணும், நல்லதை
குட்டி கொடுப்பதுங்கள் கோத்திரத்தின் முறையோ,
கூட்டி கொடுப்பது கோத்திரத்தின் முறையோ.
ஒட்டமை சொல்லுவது அக்கறையில் கைவரிசை செல்லாது.
கூட்டி கொடுப்பேன் என்று சொல்லுகிறார்.
நல்லா சொல்லுவேன்.
அறிவு இல்லாதவருக்கு அறிவையும் உன் போன்ற புத்தி கெட்டவருக்கு புத்தியை கூட்டி கொடுப்பேன்.
சரி, உங்களுக்கு புத்தி இல்லாதவங்கன்னு சொல்ல.
என்ன சொன்னாலும் சரி, சூரியன் உதிர்ப்பதற்குள் உனக்கும் அந்த முருகப்பெருமானுக்கும் திருமணம் முடித்து வைக்காவிட்டால் நான் அணிந்திருப்பது பிரம முடிச்சும் அல்ல, எனது உடம்பில் இருப்பது பூணலும் அல்ல.
ம்,
வருகிறேன். சத்தியம் சத்தியம் சத்தியம். ஆக நடக்கும், எல்லாமே நடக்கும்.
போயிட்டு வாங்க பைத்தியம்.
நடத்தி வைக்கவே நான் வந்திருக்கிறோம், அதுல எந்த மாற்றமும் கிடையாது. ஆக அற்புதமான முறையிலே அவரை வாழ்த்த நமக்கு வயதில்லை. நான் வந்திருக்கக்கூடிய அவருடைய அனுபவம் தான் என்னுடைய வயது. ஆக நாடக கலையிலே சிரிப்பு நடிகராக அற்புதமான முறையிலே வள வழிவந்த அன்பு அண்ணன் அவர்கள் தர்மா அவர்கள் இன்று ராஜ நடிகராக உங்கள் முன்னால் வர காத்து கொண்டிருக்கிறார். தயவு செய்து அத்தனை பேரையும் வெளியே எழுப்பி விடுங்க, அதை வெளியே போட்டு விடுங்க, இப்ப போடுங்க, எல்லாரும் எந்திரிக்கட்டும்.
உங்க ஊருக்காரரு
ஆக எல்லாரும் ஒரு கலைஞன் பாத்தீங்கன்னா இப்ப இன்னைக்கு ஐயா வயல்சேரி ஐயா கருப்புசாமி எப்படி நம் புகழ்ந்து போயிருக்கிறோம், அந்த அளவுக்கு இவர் புகழ்ச்சி அடைய வேண்டும். வாழ்த்த வயதில்லை. ஆக எல்லாம் வல்ல தமிழ் கடவுள் நான் அணிந்திருக்க வேடம் அப்படிப்பட்ட வேடம். அந்த தமிழ் கடவுள் முருகன் அருளால் என்னுடைய குலதெய்வம் ஆமா அந்த கருப்பணசாமி அருளால் இவருக்கு எல்லா ஆசைகளும் பெற வேண்டும். வளர்ந்து எப்படி அந்த சிரிப்பு நடிகர் வேடத்தில் வளர்ந்து வந்தாரோ அதே வேகத்தில் இவர் இந்த ராஜ நடிகர் வேடத்தில் வளர்ந்து வர வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி கலந்த.
மிக எல்லாம் சரிதான். அது என்ன பேச்சோட பேச்சா? அவர் அனுபவம் கூட இல்லை என் வயசு அப்படின்னா நான் நாற்பது வயசு சின்ன வயசா?
யாரு யாருக்கு நாற்பது கேட்டு பாரு.
போங்க. வரவேண்டும் முருகா, அஞ்சேரி ஆட்கட வேண்டும் முருகா, வேல் பிடித்து வினை தீர்த்து உங்கள் கால் படிந்து உங்களோடு சேர்த்து உலக மக்கள் எல்லோருக்கும் நல்லா ஆசை தர வேண்டும் என்பதற்காகத்தான் நாரதர்கிட்ட கல்யாணம் முடிச்சுக்க வாடின்னு ஒரு சின்ன பொய் சொல்லியிருக்கேன். தர்மத்துக்கே இலக்கணமான தர்மராஜா வர வேண்டும் முருகனாக.